சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி ஜூனில் வெளியாகும் PM kisan திட்ட தொகை, விவசாயிகள் எதை கவனிக்க வேண்டும்? செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். இந்திய விவசாயிகளுக்கான முக்கியமான நிதி உதவி திட்டமான பிரதான் மந்திரி கிசான் சம்மன் நிதி யோஜனா, அதாவது PM kisan யோஜனாவின் 20வது தவணை தொகை ஜூன் 2025 வெளியாகும் வாய்ப்பு உள்ளது. கடந்த பிப்ரவரி 2019 இந்த திட்டம் தொடங்கப்பட்ட போது சிறு மற்றும் குறு விவசாயிகள் அதிக அளவில் பயனடைந்துள்ளனர். பொதுவாக ஆண்டுக்கு 3 தவணைகளாக ரூபாய் 2000 வீதம் வழங்கப்படும் இந்த தொகை நேரடியாக பயனாளிகளின் வங்கி கணக்கில் DBT முறையில் சென்று சேர்கிறது. மே மாதம் தொகை கிடைக்கும் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் தற்போதைய தகவலின்படி ஜூன் மாதமே அந்த நிதி விடுவிக்கப்படும் என அரசு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதற்காக விவசாயிகள் ஏற்கனவே திட்டத்தில் பதிவு செய்திருக்க வேண்டும். திட்டத்தில் இணைவதற்கான விண்ணப்பத்தை முன்னமே அனுப்பியிருக்க வேண்டும். அதன் பின் வங்கி கணக்கும் ஆதார் எண் மற்றும் மொபைல் எண்ணும் சரியாக இணைக்கப்பட்டிருக்க வேண்டியது அவசியம். தொகை பெற தகுதியுள்ளதா என்பதை சரிபார்க்க PM kisan திட்டத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளமான pmkisan.gov.in வலைதளத்தில் சென்று பெனிஃபிஷியரி ஸ்டேட்டஸ் பகுதியை பார்வையிட வேண்டும். அங்கு ஆதார் எண் அல்லது வங்கி கணக்கு எண்ணை உள்ளிட்டால் உங்கள் நிலவரம் தெரியும். கெட் டேட்டா என்பதை கிளிக் செய்தவுடன் உங்கள் பெயர், தொகை பெற்ற தேதி, நிலை ஆகிய விவரங்கள் தெரிய வரும். மேலும் இந்த திட்டத்தின் கீழ் இதுவரை 11 கோடிக்கும் மேற்பட்ட விவசாய குடும்பங்கள் பயனடைந்துள்ளன. தமிழ்நாடு உட்பட முழு நாட்டிற்கும் மொத்தம் ரூபாய் 3.24 லட்சம் கோடி வழங்கப்பட்டுள்ளது. இவ்வாண்டில் மட்டும் சுமார் 9.25 கோடி விவசாயிகளுக்கு ரூபாய் 20,000 கோடியும் அதிகமாக நேரடியாக வழங்கப்பட்டுள்ளது. மேலும் அரசு தரப்பில் இருந்து வெளியான தகவலின்படி ஜூன் 2025க்குள் 20வது தவணையாக ரூபாய் 2000 தொகை பங்கீடு செய்யப்படும். இது விவசாயிகளுக்கு நேரடி நிதி ஆதரவாக அமைந்திருக்கிறது. இத்திட்டத்தின் கீழ் ரூபாய் 6000 ஆண்டுக்கு 3 தவணைகளாக வழங்கப்படும். இந்த தொகை நில அளவோ விளை நிலத்தின் வகையோ இன்றி அனைத்து தகுதியான விவசாயிகளுக்கும் வழங்கப்படுகிறது. அதனால் விவசாயிகள் தங்களின் விவரங்கள் சரியாக உள்ளதா என்பதை சோதித்து தவறு இருந்தால் உடனே திருத்த வேண்டும். இந்நிலையில் விவசாயிகளின் நலனுக்காக உருவாக்கப்பட்ட இந்த திட்டம் நேரடி நிதி பங்களிப்பால் ஊக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. உங்கள் நிலவரம் என்ன என்பதை இன்றைய இணையதளத்தில் சென்று பார்வையிடுங்கள். உங்கள் விவரங்களை சரிபார்த்து வைத்திருந்தால் எதிர்வரும் ஜூன் மாதத்தில் வரும் ரூபாய் 2000 தொகையை நேரடியாக பெறுவீர்கள் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu channel உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.